கோழி அப்படியா கத்துச்சு? உங்கள் ஊரில் கோழி மேன கத்தும்.
ஆடு.
ஓடி ஓடி ஓடி. சூப்பரான வாழைப்பூ பிரியாணி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அருமையாக வந்திருக்கு. இந்த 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 தயிர் வச்சு சாப்பிட்லாம். அந்த தங்கமயிலு ஆடிடாத உளுந்துருவடி. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பாருங்க, இதில் போட்ட வாழைப்பூவெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா வந்து கரையாமல் நல்லா இருக்கு. பிரியாணி அப்படின்னாலே நீங்கள் மட்டன் சிக்கன் அந்த மாதிரி இருக்குமான்னு நினச்சிக்குவீங்க. அது கிடையாது. இன்றைக்கி வாழைப்பூ வச்சுட்டு ஒரு அருமையான பிரியாணி தான் செய்ய போகிறோம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. சும்மா அட்டகாசமாக சிக்கன் மட்டன் பிரியாணியே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஹெல்த்தியான பிரியாணி. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இதில் இருக்க இந்த தொப்பை இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்துட்டோம். இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, இதையும் போட்டுக்கோங்க. இது எல்லாமே போட்டுக்கலாம். இதெல்லாம் வெறும் வாயிலே நம்ம மென்று சாப்பிட்றலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதாவது வயிற்றுல இருக்க அந்த கல், கிட்னி ஸ்டோன்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த வாழைப்பூவை இந்த பொடியாக இருக்கிறத அப்படியே வெறும் வாயிலே வச்சு மென்று நல்லா சுடுதண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டிங்கன்னா இந்த கல்லே வந்து நமக்கு வெளியில் வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. அது மாதிரி வாழைத்தண்டு வாழைப்பூ ரெண்டுமே நம்ம வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கணும். இதை பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பிரியாணி டைப்பில் செஞ்சு கொடுக்கும் போது பசங்களுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டு இந்த மாதிரி கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த துவர்ப்பு சுவையை இந்த வாழைப்பூ எடுத்துரும். நான் இன்றைக்கி வந்து வாழைப்பூவை கட் பண்ணி போட போகிறதில்ல, இந்த மாதிரி முழுசு முழுசாக தான் போட போகிறேன்.
அப்படியே இருக்கட்டும். பிரியாணி செய்யும் போது இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு இந்த வாழைப்பூவை மட்டும் எடுத்து நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கலாம். இதை உடச்சிட்டு போட்டுக்கலாம். 3 பீஸ் பட்டை எடுத்துக்குவோம். கல்பாசி சும்மா கொஞ்சமாக எடுத்துக்குவோம். ஒரு 5-6 இதழ் மட்டும் எடுத்துக்கலாம். 4 ஏலக்காய் போட்டுக்குவோம். அன்னாச்சி மொக்கு 1 போட்டுக்கலாம். 5 கிராம்பு எடுத்துக்கலாம். மிளகு ஒரு 8 மிளகு எடுத்துக்குவோம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம பிரியாணி மசாலா இருந்தால் பிரியாணி மசாலா மட்டும் போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா எதுவுமே இல்லைன்னா இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அரைச்சி வச்சுக்கிட்டு பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்கள், இந்த குழிக்கரண்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த குழிக்கரண்டிலேயே ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 கரண்டி அளவுக்கு நெய்யும் ஒரு கரண்டி அளவுக்கும் கடலெண்ணெயும் ஊற்றிருக்கேன். பாருங்க, இந்த பிரியாணிக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து என்ன பண்ணுவோம், புதினா இலை ஃப்ரெஷ்ஷாக இதில் போட்டுடலாம். 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், அதாவது ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரே ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா பொரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஒரே யுகனோட சத்தம் பயங்கர சத்தமாக இருக்குது. அவர் இப்போ வந்து நல்லா அப்படியே நடக்க பழகிட்டான். எதுனாலும் இப்போ ரொம்ப அடமாயிடுச்சு. பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் வந்து நான் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 300 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம்.
பாருங்க, காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கலருக்காக அப்படின்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ண போகிறோம், பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த பொடியை சேர்த்துடலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வாழைப்பூவை தயிரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு அதை தண்ணி போட்டு நல்லா அலசிட்டேன். இப்போ இந்த வாழைப்பூவை இதில் சேர்த்துடலாம். மீதி இருக்க புதினா இலையும் போட்டுருங்க. இப்போ மீதி இருக்க கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஃபைனலாக பிரியாணி செஞ்ச உடனே தூவி விடுறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் 300 கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இப்போ போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதக்கும் போது என்ன ஆகும், நல்லா வந்து அரிசிக்குள்ளெல்லாம் நல்லா மசாலா நல்லா உரைச்சி நல்லாயிருக்கும். சின்ன தேங்காயாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிக்கலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசி எடுத்தேன். இது 300 கிராம் அளவுக்கு பிடிக்கும். இதில் 1.25 கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மொதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டுமே நான் வச்சுருக்கேன். இதில் பாருங்க, இதில் வந்து 1.25 கப்பு, 1.25 கப்போடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதையும் ஊற்றிக்கலாம். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது ஒரு விசில் வந்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா தேங்காய் பால் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா ஸ்லோவாக வச்சு ஒரு 3 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பிரியாணி ஜம்முன்னு ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். என்ன என்ன சொல்லுங்க, எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? அம்மாச்சி வீடியோ எடுக்க வேண்டாமா? சொல்லுங்க. மம்மம் வேணுமா வேணாமா? ஞங் வேணுமா? ம், மம்மம் வேணுமா வேணாமா? ம், கார்த்தி மாமா ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் கார்த்தி மாமா, ஹாய் கார்த்தி மாமா. முதல்ல கார்த்தியை வந்து பார்த்தா ரொம்ப பயம். இப்போ அம்மாச்சிக்கு சாமி கும்பிட்டு குங்குமம் வச்சுவிடு, குங்குமம் வச்சுவிடு அம்மாச்சிக்கு. அப்பாடா காப்பாத்து சாமி. ராம் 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 ராம். அதுக்கப்புறம்
கோழி எப்படி கத்துச்சு?
கோழி அப்படியா கத்துச்சு? உங்கள் ஊரில் கோழி மேன கத்தும்.
ஆடு, மாடு.
கோழி எப்படி கத்துச்சு? என்ன கத்துச்சு? மாடா கத்துச்சா? ஏண்டி தங்கம் கத்துச்சா? பொட்டு வச்சு விடுங்க. அப்பாடா காப்பாத்து சாமி. யுகனுக்கு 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 வச்சுக்கலையா? யுகனுக்கு வச்சுக்கலையா? யுகனுக்கு வச்சுக்கோங்கடி, யுகனுக்கு வச்சுக்கோங்க. வேண்டாமா உனக்கு? ஏன் ஸ்டைலா? இப்போ இருந்து ஆரம்பிச்சாதானே காலேஜ் போகிற வரைக்கும், ஸ்கூல் போகிற வரைக்கும் இல்லை ஸ்டைல் பண்ணிட்டு போகலாம். எப்படி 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 ஸ்டைல் வேண்டா? ஆ இப்போல்லாம் என்ன தடவிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் நாள் ஆனால் அவ்வளோதான், என்ன தடவ மாட்டார் ஸ்கூலுக்கு போகும்போது. இன்னும் ஸ்கூலுக்கு போகிற வயசாகலை. அம்மாச்சி கும்மா கொடு, அம்மா கொடு தங்கம். அவர் வந்து மூஞ்சில் வந்து வாய் வச்சு யாருக்குமே முத்தம் கொடுக்க மாட்டார். இப்படி கிள்ளி தான் முத்தம் கொடுப்பாரு. அம்மாச்சிக்கு முத்தம் கொடுங்க. இது தொடக்கூடாது. அம்மாச்சிக்கு முத்தம் கொடுங்க. முத்தம் கொடுறி பட்டு. சரி போயிட்டு வாங்க, சத்தம் போடக்கூடாது. ஓடி ஓடி ஓடி. அப்பா அப்பா
போதும் போதும் போதும்.
பாருங்க, ஸ்டீம்லாம் போயிடுச்சு பாருங்க. எப்பயுமே தேங்காய் பால் ஊற்றி செய்யும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்த உடனே பயந்துடாதீங்க. எடுத்து நீங்கள் கலந்து பார்க்கும் போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அடியிலெல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். சூப்பரான வாழைப்பூ பிரியாணி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அருமையாக வந்திருக்கு. நல்லா அடியும் பிடிக்காமல் பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்படி இருந்ததுனா தான் நல்லா சாஃப்டாக நல்லா ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள், இதில் போட்ட வாழைப்பூவெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கரையாமல் நல்லா இருக்குது. வேணுமா யுகன்? ஆ எப்படி இருக்கு? எப்படி இருக்குடி? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? அப்படி இருக்குதான். ஐயோ, இந்த இந்த சாப்பிட்டு எப்படி இருக்கு? அழகா. இந்த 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 தயிர் வச்சு சாப்பிடலாம். அந்த தங்கமயிலே தங்கமயிலே வாடிடாத உளுந்துருவடி. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. Valaipoo, வாழைத்தண்டு எல்லாமே வந்து உடம்புக்கு நல்லது தான். அதனால் வாழைப்பூவை பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்படி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க பிள்ளைங்க எல்லாமே நல்லா ரசித்து சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.